வாக்கு இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிங்கள், இவைகள் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடியிலா இராது. கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று, கர்த்தருடைய ஆவி அவைகளை சேர்க்கும் என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் எதை தேடி தேடி வாசித்து கொண்டிருக்கிறோம்? இன்று முதல் அவனை ஆசீர்வதிப்பேன், கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு கூட வேதனை கூட்டார் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை குறித்து ஆண்டவர் தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார். ஆனால் எந்த ஐஸ்வர்யம் என்று சொல்லி நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் தருகிற ஐஸ்வர்யம், ஆமென், அந்த ஐஸ்வர்யம் நல்ல ஞானத்தை உள்ளதாக இருக்கும், புத்தி உள்ளதாக இருக்கும், அன்பு உள்ளதாக இருக்கும், நிம்மதி உள்ளதாக இருக்கும். ஆமென். அதை நாம் தேடி தேடி வாசிக்கிறோமா? இல்லை நமக்கு ஆசீர்வாதங்கள் வர வேண்டும் என்று சொல்லி அந்த ஆசீர்வாதத்துக்கு தக்கதான வார்த்தைகளை மட்டுமே நாம் தேடி தேடி வாசிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வேதாகமம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கும் போது அன்றைய திருவாக்கு இப்படியாக சொல்ல, கர்த்தருடைய புஸ்தகத்தில் தேடி வாசிங்கள். ஆமென். அவைகள் ஒன்றும் குறையாது, அவைகள் ஒன்றும் ஜோடிகள் இராது. ஆமென். கர்த்தருடைய வாய் அதை சொல்லிற்று. ஆமென். கர்த்தருடைய ஆவி அவைகளை சேர்க்கும் என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தருடைய புஸ்தகத்தில் எப்படியாக தேடி வாசிப்போம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படட்டும். ஆமென்.